பேர் வந்து ஃபஸ்ட் சீட்ல உட்கார மாட்டாங்க அந்த இடத்துல வெளியரங்கமா பாத்தீங்கன்னா ஐயோ தாழ்மையாக ஐயோ நாம தங்கெல்லாம் உட்கார மாட்டேன் நான் அப்படி இருக்க மாட்டேன் இப்படி இருக்க மாட்டேன் நான் அப்படி செய்ய மாட்டேன் எனக்கு இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னா ரொம்ப வெளியரங்கமா ரொம்ப தங்களை முதன்மையா காட்டுறது விரும்ப மாட்டாங்க ஆனா மனதளவுல வந்து அவங்க எப்பவுமே நம்பர் ஒன் ல இருக்கணும் அவர்கள் தங்களை விட யாரும் மேன்மை அடைகிறதில்ல பார்த்து சந்தோஷப்பட மாட்டாங்க தங்களை விட யாரும் பயன்படுத்தப்படுறதை பார்த்து சந்தோஷப்பட மாட்டாங்க தங்களை விட இன்னொருவர் தெரிந்து கொள்ளப்படுறத பார்த்து சந்தோஷப்பட மாட்டாங்க அதில் எரிச்சலாகிடுவாங்க கோபம் ஆயிடுவாங்க அவங்க படபடப்பாகிடுவங்களுக்குள்ளே ஐயோ என்னை விட அவங்கள தெரிந்தெடுத்துட்டாங்களே என்னை விட அவங்கள முக்கியப்படுத்திட்டாங்களே என்னை விட அவங்கள பாராட்டிட்டாங்களே என்னை விட அவங்க நல்லா செய்கிறாங்களே ஒரு காரியத்தை அவங்களுக்குள்ள அது ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு உள்ள புகை மாறிடும் மனதுக்குள்ளே ஒரு பெரிய தெளிவில்லாத நிலைக்கு கொண்டு போயிடுவாங்க கோபம் உள்ளவர்களாக மாறிடுவாங்க எரிச்சல் உள்ளவர்களாக மாறுவாங்க பாடுறவங்களெல்லாம் எரிச்சரிஞ்சு விழுவாங்க வீடுகளில் இது நடக்கலாம் வீடுகளில் சில வீடுகளில் பாருங்கள் நம்ம அதுவும் அந்த கூட்டு குடும்பம் இருக்கு பாருங்கள் அங்கே நிறைய பிரச்சனைகள் வரும் அதில் வந்து எங்க போட்டினே கேட்டா யார் பெருசு இங்க கல்யாணம் ஆன பிறகு பிள்ளைகள் உள்ள வருவாங்க ஆனால் அங்கே வீட்டில் இருக்கிற தாய் வந்து என்ன செய்வாங்கன்னா வந்த மருமகளை விட நான் தான் நல்லா சமைப்பேன்றதை ப்ரூவ் பண்ணுவாங்க மாஸ்டர் செஃப் உடைய காம்படிஷன் மாதிரி நடக்கும் அவளுக்கு ஒண்ணுமே செய்ய தெரியாது நான் தான் என்ன பண்ணுவேன் பேச மாட்டேங்கிறீங்க சிறப்பா செய்வேன் அப்படி சில பே மருமகள் மருமகளுக்குள்ள சண்டை வந்துடும் என்ன பிரச்சனைன்னு கேட்டா மந்த மருமகளை பத்தி யாராவது ஒருத்தர் புகழ்ந்துட்டா போதும் நல்லா இருக்கமா உங்க ரசம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா போதும் அப்ப நான் வச்சதெல்லாம் என்ன அதை பாராட்ட மாட்டாங்க உண்மையா நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க உங்களை விட நான் நல்லா செய்வேன் சும்மா காட்டியுமே இந்த நல்லா இல்லைன்னு சொல்லாதீங்க உங்களை நல்லா இல்லைன்னு சொல்ல இன்னொருத்தர் நல்லா இருக்குன்னு தான் நாங்கள் சொன்னோம் ஆனால் இவங்களுக்கு எப்படி தோணும் அப்ப நான் செஞ்சது நல்லா இல்லையா இப்போ அவங்களுக்கு என்னன்னா பாராட்டணும்னா என்னதான் பாராட்டணும் உயர்த்தணும்னா என்னதான் உயர்த்தணும் மேன்மைப்படுத்தணும் என்னதான் தான் நம்பர் ஒன் ஐ சுட் ஆல்வேஸ் பி நம்பர் ஒன் என்னதான் தெரிந்து கொள்ளணும் எனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் எனக்கு தான் நம்பர் ஒன் பொசிஷன் கொடுக்கணும் என்னை எப்பொழுதுமே பாராட்ட வேண்டும் எப்பொழுதுமே கனம் பண்ண வேண்டும் சபையில் கூட சில விட இந்த நோய் பிடிக்கும் நான் யாருன்னா சீனியர் சில பேர் அவங்களே தங்களுக்கு பட்டம் போட்டுக்கிட்டோம் நாங்க சீனியர் அல்லது எனக்கு வயது அதிகமாக இருக்கிறது எனக்கு அனுபவம் அதிகமாக இருக்கிறது நான் முதன்மையாக இருக்க வேண்டும் ஏன் சொன்னார் உங்களை முதன்மையாக இருக்க விரும்பினா எல்லாருக்கு எப்படி இருக்கணும் ஊழியக்காரனா இருக்கணும் கடையானவனாக இருக்கணும் நீங்க முந்துகிறவர்களாக இருந்தா நீங்க எப்படி இருக்கணும்னா பிந்தினவர்களாக இருக்கணும் நீங்க எல்லாருக்கும் பணிவிடை செய்கிறவர்களாக உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டுமே தவிர பட்டத்தை சுமந்து கொண்டு போய் நம்ம பெருமை பாராட்டுகிறது அல்ல இங்க ஒரு மனுஷன் இருக்கிறான் அவனை பற்றி அந்த எப்போ சொல்றாரு இந்த தீமையை மட்டும் பின்பற்றாதப்பா இது நாங்க சொல்லிக் கொடுத்த வழக்கம் கிடையாது நம்முடைய ரட்சகராக இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுத்த வழக்கம் கிடையாது ஆனா இவன் வேறு வழியா இவன் நடக்கிறான் ஆனா இவன் யாருன்னா சமையல விசுவாசி ஒரு பக்கம் நீங்கள் அதை கொஞ்சம் வாசித்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை அவன் சபையில் ஒரு தலைவனா கூட இருந்திருக்கலாம் ஏன்னா அவர் சொல்லுகிறாரு அப்போசனாக்கிய யோவானே உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டாரான் இவரு அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்ட்டாரா அப்போ என்ன ஒரு மனநிலை இருந்துச்சு பாருங்க அவருக்கு என்னை விட யாரும் என்ன பண்ணக்கூடாது அந்த இடத்துல வரக்கூடாது உட்காரக்கூடாது நான் தான் சில பேர் பாருங்களேன் அந்த பொஷனை கொடுக்கலாம் அவன் முகம் பாருங்க அப்படியே உருன்னு உட்காந்துருப்பாங்க ஒரு சிரிப்பு இருக்காது அபிஷேகம் இருக்காது பாட்டு இருக்காது எல்லாம் நின்று போயிடும் ஏன்னா அவங்களுக்கு அந்த பொசிஷன் தான் முக்கியம் அந்த பொசிஷனை கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பாட்டு வந்துடும் அபிஷேகம் வந்துடும் அந்நிய பாஷை வரும் எல்லாம் வரும் இதெல்லாம் பொய் வேஷம் அத்தனையும் வேஷம் அத்தனை ஏமாத்து வேலை இதுவல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை உயர்த்துறாங்களா தாழ்த்துறாங்களா என்ன முக்கியம் இல்லை நான் சிறுக வேண்டும் அவர் பெருக வேண்டும் ஏசு சொன்ன ஸ்திரீகள்ல பிறந்தவன்ல யோவான் சாணங்கனை போல பெரியவன் ஒருவனும் இல்லை ஆனால் அவன் சொல்லுகிறான் பெருக வேண்டும் நான் அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்ப்பதற்கூட நான் பாத்திரவா நல்ல இந்த குணம் நமக்குள்ள வந்துடக்கூடாது நம்முடைய குடும்பத்துக்குள்ள வரக்கூடாது நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாது நம்ம வேலை ஸ்தலங்களில் வரக்கூடாது நம்முடைய ஊழியங்களில் வரக்கூடாது ஊழியங்களில் கூட நான் பார்த்துருக்கேன் யாரையாவது ஒருத்தரை கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டா போதும் அவ்வளோதான் சுற்றி இருக்கிற பத்து பேருக்கு முகமே மாறிடுது என்ன உன்னை எப்படி சூஸ் பண்ணாங்க உன்னை எப்படி தெரிஞ்செடுத்தாங்க நீ யாரு நீ எங்கிருந்து வந்த இது கிறிஸ்துவின் குணம் அல்ல கிறிஸ்துவின் குணம் அல்ல முதன்மையா நான் இருக்கணும் அப்படின்ற வேட்கை தேவனுடைய குணம் அல்ல இது பிசாசினுடைய குணம் விசாசனுடைய குணம் இந்த லூசிஃபருடைய குணம் எப்படின்னா நான் ஏறுவேன் நான் உட்காருவேன் என் சிங்காசனத்தை அங்க ஸ்தாபிப்பேன் தேவனுக்கு நிகராக நான் ஏறுவேன் இது தெய்வீக குணம் அல்ல